காலம் என்று அழைக்கப்படுகிறது. Dark Ages of the Catholic Church என்று சொல்லுவார்கள். காரணம், திருச்சபைக்குள்ளே அநேக குழப்பங்கள், தப்பறை கொள்கைகள், மாறுபட்ட சிந்தனைகளும் வாழ்க்கை முறைகளும், திருச்சபைக்கு எதிரான பல காரியங்கள் உள்ளேயும் வெளியேயும் நடந்தது. திருச்சபைக்கு எதிராக பலர் தாக்குதல்களை நடத்தினார்கள். பல போர்கள் நம்முடைய மக்களுக்கு எதிராக நிகழ்ந்தது. இந்த பதிமூன்றாவது நூற்றாண்டில்தான் திருச்சபையிலே கடவுள் ஒரு சில மாபெரும் புனிதர் புனிதையர்களை தேர்ந்தெடுத்தார். அதிலே ஒருவர் புனித பிரான்சிஸ் அசிசியார். இவருடைய முதல் சீடர் புனித கிளாரம்மாள். Praise the Lord. புனித கிளாரம்மாள் நம்ம பார்த்திருப்போம். புனித கிளாரம்மாள் கையில ஒரு திவ்ய நற்கருணை கதிர் பாத்திரம் இருப்பது போல. இதற்கெல்லாம் காரணம் உண்டு. இந்த பதிமூன்றாவது நூற்றாண்டில் ஆயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி நான்காவது ஆண்டு இந்த புனிதை வாழ்ந்த அசிசி நகரை எதிர்த்து ஒரு மாபெரும் படை.